இதுவும் கடந்து போகும். நான் உங்கள் KV Eswari. அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி நிறுவனர் அண்ணன் சீமானும் திமுக மருமகன் சபரிசன் ரெண்டு பேரும் வந்து ரகசிய சந்திப்பு, சில அட்ஜஸ்ட்மெண்ட் ரெண்டு பேத்துக்குள்ள நடந்திருக்குது, சில ஒப்பந்தங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள நடந்திருக்குது. இதுதான் வந்து இன்னைக்கு தலைப்பு செய்தியாக உள்ளதுங்க. இது வந்து ஆதாரம் இல்லாமல் நான் சொல்லல, அதனால கமெண்ட்ல வந்துட்டு நீங்க பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேள்வி எல்லாம் கேட்கக்கூடாது. பத்திரிகை செய்திங்க, பத்திரிகை செய்தி ஆதாரபூர்வமாக செய்திகளை வந்து போட்டு இருக்கிறாங்க. சோ அதை வச்சுதான் நான் உங்களுக்கு சொல்றேன். நாம் தமிழர் கட்சி நிறுவனர் அண்ணன் சீமான் சபரிசன் ரெண்டு பேரும் சந்திச்சு என்ன பேசிக்கிட்டாங்க, எதனால அண்ணன் சீமான் சபரிசனை போய் சந்திச்சாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சபரிசன் வந்து திமுக தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுடைய மருமகன். அப்ப அவங்கள போய் நாம ஏன் சந்திக்கணும்? தொடர்ச்சியாக ஆரம்ப காலகட்டத்தில இருந்து இலங்கையில போர் நடந்த அந்த காலகட்டத்திலிருந்து ஈழத்தமிழர்களுடைய அந்த மரணம், அதுல இருந்து பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பது, திராவிட கட்சிகளை அழிப்பது மட்டுமே கொள்கையாக, இலக்காக, அதுவே வந்து எங்களுடைய கட்சி கோட்பாடு, கொள்கை. இப்படியெல்லாம் மேடைகள்ல மூச்சுக்கு 300 வாட்டி பிரச்சாரம் செய்து நரம்பெல்லாம் புடைக்கிற மாதிரி எல்லாம் பேசி தம்பிமார்களை வந்து உசுப்பேத்தி விட்டு இன்னைக்கு மேடைக்கு மேடை அதுவே வந்து பிரச்சாரமாக, அதுவே கொள்கை கோட்பாடாக இந்த திமுகவை எப்படியாவது ஆட்சி கட்டில இருந்து எடுத்துடணுங்க, அவ்வளவுதான் நம்முடைய இலக்கே. திராவிட கட்சிகள் வரக்கூடாது, வாரிசு அரசியல் நாங்க ஒருபோதும் ஏத்துக்கவே மாட்டோம். இது மன்னராட்சி கிடையாதுங்க, மக்களாட்சி. இது எல்லா துறைகள்லயும் ஊழல் லஞ்சம் இருக்குது அப்படின்ற மாதிரி பல விதமான குற்றச்சாட்டுகளை முன் வச்சு பிரச்சாரம் மேற்கொண்டு 2, 4, 6, 8 விழுக்காடு வாங்கிய, இன்னைக்கு 8 விழுக்காடு வரைக்கும் வாங்கிய நாம் தமிழர் கட்சி நிறுவனர் அண்ணன் சீமான், ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் போய் சபரிசனை பார்த்திருக்கிறாரு. என்ன ஆச்சு? நான் வந்து தனியா தான் நிப்பேங்க, கூட்டணி எல்லாம் வைக்க மாட்டேன், ஓட்டுக்கு பணம் எல்லாம் தர முடியாதுங்க ஸ்ட்ரைட்டா சொல்ற அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய, எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியோடைய மருமகனை போய் சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்னா பயம் அண்ணனுக்கு ரொம்ப பயமா இருக்குதுங்க. என்ன காரணம்? 8 விழுக்காடு வரைக்கும் இவ்வளவு வருஷம் கத்தி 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 கஷ்டப்பட்டு ஓட்டை வாங்கினா இவங்க பாட்டுல இப்ப நான் அரசியல குதிக்க போறேன்னு சொல்லிட்டு வந்து கட்சியை ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆகலைங்க, நமக்கு இப்படி வயிற்றுல புளிய கரைக்குதுங்க. எவ்வளவுதான் அடிக்கிறதுங்க, தம்பி தம்பி தம்பின்னு சொல்லி எவ்வளவு அடிச்சிருவோங்க. நாம அணில் குஞ்சுன்னு சொல்லிட்டோம், என்னெல்லாமோ சொல்லி அடிக்கிறோம். இருந்தாலும் மனசுல இருக்கிற பயம் நமக்கு போகவே மாட்டேங்குதுங்க. என்னங்க பண்றது? சரி போய் சபரிசனை சந்திக்கலான்னு அண்ணன் போய் சந்திச்சிருக்காப்புல. ஒவ்வொரு கட்சி தலைமையிலையும் போய் அண்ணன் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினதா தகவல்கள் இருக்குது, செய்திகள்ல போட்டிருக்காங்க பத்திரிகையில. அப்ப இது சாதாரண ஒரு பத்திரிகை இல்லைங்க, ஜூனியர் விகடன்ல போட்டிருக்காங்க அந்த செய்தியை. தலைப்பு செய்தி அதுதான், சீமான் சபரிசன் ரகசிய சந்திப்பு, அதான் தலைப்பு செய்தி. அப்ப அங்க தலைமையில போயிட்டு அவர் சந்திச்சு என்ன பேசுறாங்கன்னா, எப்படியாவதுங்க 234 தொகுதியிலையும் ஜெயித்து நாங்க வந்து முதல்வரா ஆகணும். அது நடக்குமா இல்லையா எங்களுக்கு தெரியாது. ஆனால் குறைந்தபட்சம் நானாவது வெற்றி பெற வேண்டும். நான் நிக்கிற தொகுதியில நானாவது வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ள போகணுங்க, தனியா நின்னு. அதற்கு என்ன சொன்னாலும் பரவாயில்லைங்க, நான் வந்து அதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறன்ற ரீதியில பேச்சுவார்த்தை நடந்திருக்குது. சில பல பண்டமாற்றங்கள்லாம் நடந்திருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அது அடுத்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா, அதற்கு முன்னாடி மூக்க முத்து, நம்முடைய தமிழக முதலமைச்சருடைய அண்ணன் மூக்க முத்துடைய மறைவிற்கு மூக்க முத்து குடும்பத்துலதான் போய் நம்ம வந்து துஷ்டி கேட்போம். அதுதான் உலக வழக்கம், அதுதான் தமிழ் சமூகத்துடைய வழக்கமாக இருந்தது. ஆனால் அதை விட்டுவிட்டு தமிழக முதலமைச்சர் வீட்டுக்கு போயிட்டு அண்ணன் சீமான் சந்திச்சு துக்கம் விசாரிச்சதா சொன்னாங்க. நேற்று வந்து விஜயலட்சுமி ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கிறாங்க. அதை என்ன சொல்றாங்கன்னா, ஏன் தமிழக முதலமைச்சரை போய் சீமான் பாக்குறாரு? உச்ச நீதிமன்றத்துல அந்த பாலியல் வழக்கு, விஜயலட்சுமி தொடுத்த அந்த பாலியல் வழக்கு வந்துருச்சு, நெருங்கிருச்சு, அதனால தமிழக முதலமைச்சரை போய் சந்திச்சு உங்களுடைய எதிரி யாரு? விஜய் தானே, விஜய் வந்து நான் பாத்துக்கிறேன், எப்படி அடிக்கணுமோ நான் அடிக்கிறேன், நீங்க என்ன பார்த்து அடிங்கன்ற மாதிரி தமிழக முதலமைச்சருடைய காலில் போய் விழுந்திருக்கிறாரு சீமான் அப்படின்றத விஜயலட்சுமி ஒரு வீடியோ போட்டு விளக்குறாங்க. அதாவதுங்க, அவன் 4-5 கட்சி வச்சுட்டு சந்தோஷமா இருக்கிறான். ஆனா ஒரே ஒரு கட்சியை வச்சுட்டு அண்ணன் படுற பாடு இருக்கு பாருங்க. திமுக ஒரு பக்கம் அடிக்க, பாஜக ஒரு பக்கம் அடிக்க, விஜய் ஒரு பக்கம் அடிக்க, விஜயலட்சுமி ஒரு பக்கம் அடிக்க, இப்படி அண்ணனை போட்டு பாடா படுத்துறாப்ல. அண்ணன் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. சபரீசனுடைய கூட்டணி என்பது எப்போதுமே வந்து நல்ல விதமாகத்தான் இருக்கும் அப்படின்னு எல்லாம் பேசிக்கிறாங்க. திமுக வட்டாரத்துல என்ன பேசுறாங்கன்னா, இவ்வளவு நாளா வந்து பெரியார வச்சு செய்தாரு, பெரியாரிஸ்ட் மாதிரி தான் பேசுறாங்க. அப்ப திடீர்னு வந்துட்டு திமுக மருமகன் சபரீசன் போயிட்டு ரகசிய கூட்டணி வச்சுட்டாரு அப்படின்னா என்னங்க அர்த்தம் இது? அப்ப பெரியாரு பெரியாருன்னு கோஷம் மட்டும் நாங்கெல்லாம் வந்து இழிச்சவாய்கள் அப்படின்ற மாதிரி கோபம் ஃபுல்லா வந்து சபரீசன் மேல திரும்பி இருக்கிறதா சொல்றாங்க. நாம் தமிழர்கள் கட்சியில இருக்கக்கூடிய தம்பிமார்கள், சகோதர சகோதரிகள் இதை எப்படி எடுத்துப்பாங்கன்றது தெரியல. ஏற்கனவே பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில இருந்து நிறைய நிர்வாகிகள் வந்து வெளியில போயிட்டாங்க. டிஎம்கே போயிட்டாங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு போயிட்டாங்க, இப்ப விஜய் கட்சிக்கு போயிட்டாங்க. யங்ஸ்டர்ஸ் எல்லாமே, அந்த கூட்டம் எல்லாமே அண்ணன் சீமான் கிட்ட தான் இருந்தது. மிகப்பெரிய ஒரு எழுச்சி வந்து அண்ணன் சீமான் கட்சியில இருந்தது. அப்படிதான் அவங்க வந்து கட்சியை ஆரம்பித்தாங்க. அப்ப அந்த இளைஞர்களுடைய கூட்டம் என்பது இன்னைக்கு விஜய் பக்கம் திரும்புறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லா கட்சிகள்லயும் இன்னைக்கு வெகுவாக வாக்குகள் குறையும், ஓட்டுகள் குறையும், அந்த விழுக்காடு வந்து சரிவை நோக்கி போகும். காரணம் என்ன அப்படின்னா விஜய் தான் அதற்கு முழுக்க முழுக்க காரணம். விஜய் எந்த அளவுக்கு வெற்றி பெறுவார், எத்தனை தொகுதிகளை வாங்குவார் என்பது எலெக்ஷனுக்கு பிறகுதான் தெரியும். யாருடன் கூட்டணி வைக்க போகிறார் என்பதும் எலெக்ஷனுக்கு முன்னாடி 2-3 மாதங்களுக்கு முன்னாடி தான் தெரியும். திருமதி பிரேமலதா விஜயகாந்த் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, ஜனவரி மாதத்துல கூட்டணி என்னன்றதை நாங்க அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்போன்றதா சொல்லிட்டாங்க. டிடிவி தினகரன் அவங்க வந்துட்டு பாஜக விட்டு வெளியில வந்துட்டாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில நாங்க இல்லப்பா, நான் சொல்ற பேச்செல்லாம் வந்து நயினார் நாகேந்திரன் கேட்க மாட்டேன்ற, அவருக்காக உழைக்கிறது நாங்க ஒண்ணு முட்டாள் இல்லை அப்படின்றது தெளிவா சொல்லிட்டாரு. அவருக்கும் அண்ணாமலைக்கும் இருந்த அட்ஜஸ்ட்மெண்ட் நயினார் நாகேந்திரன் கூட அவருக்கு இல்லைன்றதையும் வெளிப்படையா சொல்றாரு. ஏன்னா அவருடைய நோக்கமே இபிஎஸ் அடிக்கிறது தான். ஆனா இபிஎஸ் வந்து நீங்க முதல்வர் வேட்பாளராக நிறுத்தும் பொழுது நாங்க ஏன் அந்த கட்சியில இருக்கணும் கூட்டணியில, அவர் வெளியில வந்துட்டாரு. அப்ப விஜய் கூட யாரெல்லாம் கூட்டணி வைப்பாங்க? ஜனவரி மாதத்துல அது வந்து முடிவுக்கு வந்துவிடும். டிசம்பர் மாதம் வரைக்குமே வந்து விஜய்க்கு வந்து பிரச்சாரம் இருக்குது. இந்த காலகட்டத்துல விஜய் தமிழக வெற்றி கழகம் எல்லா கட்சியில இருக்கக்கூடிய வாக்குகளையும் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க மத்த கட்சிகள். விஜய் ஒரு அச்சத்தை வந்து மத்த கட்சிகளுக்கு உருவாக்கி இருக்கிறார் என்பதை நாம தெளிவா இந்த அரசியல் களத்துல பார்த்துட்டு இருக்கிறோம். சீமான் சபரிசனுடைய சந்திப்பு இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை, அச்சத்தை வந்து ஏற்படுத்தி இருக்குது, குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன நடக்க போகுது? கொள்கையில கோட்பாடுல தெளிவாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி திராவிட கட்சிகளை அழிப்பதே எங்களுடைய கொள்கை கோட்பாடு. ஆனால் சபரிசனை போய் சந்திக்கக்கூடிய அவசியம் என்ன அவருக்கு வந்திருக்குது அப்படின்னா, பின்னாடி இருக்கக்கூடிய இந்த மாதிரியான விடயங்களா கூட இருக்கலாம், விஜயலட்சுமியா இருக்கலாம், விஜயாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அரசியல்ல நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது என்பதை அண்ணன் சீமான் சகோதரர் சபரீசன் வந்து இப்ப ப்ரூவ் பண்ணிருக்கிறாங்க. வாங்கிய பழக்கப்பட்டவர் சீமான், கொடுத்தே பழக்கப்பட்டவங்க டிஎம்கே அப்படின்ற ஒரு பொதுவான விமர்சனம் முன்வைக்கிறாங்க. எப்படி என்ன ஆக போகுது? அரசியல் களத்துல எதுவுமே வந்து நீங்க மூடி வைக்க முடியாது. எதுவாக இருந்தாலும் அரசியல் களத்துல வெட்ட வெளிச்சமாக வெளியில வந்துரும் ஒரு நாள்ல ஒரு நாள். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிமார்கள் இதை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? காளியம்மாள் சகோதரி முழுக்க முழுக்க மேடையில திராவிட முன்னேற்ற கழகத்தை அடிச்சார். என்னைக்கு வந்துட்டு எந்த கட்சிக்கு போறதுன்னே அவருக்கு தெரியவே இல்லை. அப்படி ஒரு குழப்பத்துல இருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணனுடைய தம்பிமார்கள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை அடிச்சே பழக்கப்பட்டாங்க. எப்படி வந்து அவங்க அன்பு பாராட்டுவாங்கன்றது நம்ம தெரியவங்க. அரசியல் களத்துல எது வேணாலும் நடக்கலாம். என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம பார்ப்போம். யாருமே எதிர்பார்க்காத ஒரு விடயம் என்னன்னா சபரிசன் சீமான் சந்திப்பு மட்டும்தான். அதிமுக திமுக சேர்ந்தா கூட நமக்கு இவ்வளவு ஆச்சரியம் வந்திருக்காதுங்க. ஆனால் சீமான் சபரிசனுடைய சந்திப்பு தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னா அண்ணனுடைய அடிப்படை கொள்கையே ஈழத்தமிழர்களை 1.5 லட்சம் பேரை கொண்டு குவிச்சாங்க காங்கிரஸ் டிஎம்கே சேர்ந்து. நாங்க அங்கிருந்து தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறோம். கருவறையில் ஆரம்பிக்கலைங்க, பிணவரையிலிருந்து நாங்க கட்சியை ஆரம்பிச்சிருக்கோம் என்ற பொழுது இன்னைக்கு நீங்க அதே கட்சியில் இருக்கக்கூடிய மருமகனான சபரீசனை போய் சந்திப்பதற்கான காரணம் என்ன? அப்ப உங்க கொள்கை கோட்பாடு எங்க தளர்வு ஏற்படுகிறது? தம்பிமார்களுக்கு வந்து அண்ணன் என்ன பதில் சொல்லுவாங்க? இதை எப்படி மூடி மறைக்க போறாங்க? என்ன காரணம் சொல்ல போறாங்க?
ஒரு அரசியல் மாண்பு, ஒரு அரசியல் நாகரிகம், ஒரு இளவு விழுந்துச்சு அப்படின்னா துக்கம் விசாரிக்கிறது. அதனால தமிழக முதலமைச்சர் வீட்டுக்கு நான் போனேன். சரி, ஓகே. இப்ப சபரிசனை போய் ஏன் சந்திச்சாரு? இதற்காக அண்ணன் என்ன விளக்கம் கொடுக்க போறாங்க? எவ்வளவு கை மாறி இது? இப்படிலாம் வந்து திமுக தொண்டர்களும் பேசுறாங்க, நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடியவங்களுக்கும் அந்த அச்சம், அந்த கேள்வி வந்து வந்திருக்கு அப்படின்னா இதற்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய இடத்துல அண்ணன் சீமான் வந்து இருக்கிறாங்க. தொடர்ந்து என்ன நடக்கின்றதை நம்ம பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.